நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. கடனை முற்றிலுமாக அடைப்பது எப்படி? எனக்கு வந்து கடன் நிறைய இருக்கு, என்னால் வந்து தாங்க முடியாத ஒரு துக்கத்தில் வந்து இருக்கிறேன். என்னுடைய கடன்களை எல்லாம் எப்படி அடைப்பது அப்படின்றது எனக்கு தெரியவே இல்லை. இங்கே நிறைய மெத்தட் சொல்கிறாங்க, ஏதோ ஃபாலோ பண்ணுறது, எதை அடைக்கிறது எதை விடுறதுனே தெரில. எனக்கு இஎம்ஐயே நாலஞ்சு இஎம்ஐ வந்து இருக்குது. நான் தனிப்பட்ட முறையிலேயே நிறையா பேர்கிட்ட வந்து கடன் வாங்கியிருக்கிறேன். நான் வந்து சின்ன சின்ன நிதி நிறுவனங்கள்கிட்ட கூட நிறையா கடன் வாங்கி வச்சிருக்கிறேன். எங்கள் வீட்டில் அம்மா, என் தங்கச்சி எல்லாருமே வந்து இந்த குழு லோன் நிறையா வந்து எடுத்திருக்காங்க. என்னால் ஒன்றுமே முடியலை, எனக்கு சான்ஸே இல்லை, எனக்கு தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி தோன்றுகிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் சொல்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். ஏன் நம்ம உறவினர்கள், ஏன் நம்மளே வந்து கஷ்டத்தில் இருந்து அதிலிருந்து தான் வந்து மேடேறி வந்திருக்கிறோம். ஸோ அதனால் அவங்களுக்கு சில டிப்ஸ் வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லி என்னுடைய அனுபவத்தில் சொல்லலாம்னு சொல்லி நான் வந்து பார்த்தேன். ஸோ அதில் வந்து மிக முக்கியமான ஒன்று தாங்க, உங்களுடைய கடனை நீங்கள் அடைக்க வேண்டும் என்றால் சீட்டெடுங்க. நீங்கள் பக்கத்தில் வந்து நம்பகமான ஒரு நபரிடம் வந்து சீட்டு போடுங்க. ஏன்னா சீட்டு போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது வந்து குறைந்த வட்டியாக இருக்கும். நீங்கள் வந்து ரெண்டாவது மாதம் மூணாவது மாதத்தில் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மொத்த அமௌண்ட்டையும் எடுத்து நீங்கள் அதிக வட்டி கொடுக்காம சீக்கிரமாகவே வந்து கட்டிவிடலாம். ஸோ இப்போ நம்ம பேங்கிங் செக்டார்லலாம் நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்க வந்து கடனை அடைப்பதற்கு நிறைய வழிமுறைகள் வந்து சொல்லுவாங்க. அவலாஞ்சி மெத்தடு, ஸ்னோபால் மெத்தட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, இப்போ ஸ்னோபால் மெத்தட் அப்படின்னா உங்களுடைய சிறு சிறு கடன்களை நீங்கள் அடைத்து விட்டு அடுத்ததாக பெரிய கடனுக்கு போக வேண்டும் அப்படின்றது தான். ஸோ அதே மாதிரி அவலாஞ்சி மெத்தட் அப்படின்றது வந்து எந்த கடனின் அதிக இன்ட்ரெஸ்ட் வந்து நீங்கள் கொடுக்குறீங்களோ அந்த கடனை முதலாவது அடைச்சிக்கிட்டே வரணும், அப்புறம் வந்து சிறு சிறு கடன்களுக்கு வந்து போகணும் அப்படின்ற மாதிரி. ஸோ இதில் வந்து நீங்கள் மெயினாக வந்து ஸ்னோபால் எஃபெக்டும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், இல்லை அவலாஞ்சி மெத்தடையும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அது உங்களுடைய கடன்களை பொறுத்தது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கடன்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு தற்கொலைக்கு போனவங்க கூட, தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு போனவங்க கூட கடனை அடைச்சு நல்லது ஒரு வாழ்க்கை வந்து வாழ்கிறாங்க. அதுக்கு மிக முக்கியமான காரணங்கள் அவங்க வந்து சொல்றது என்ன அப்படின்னா ரெண்டு. முதலாவது பார்த்தீங்க அப்படின்னா சீட்டு போடுறது. நம்பகத்தன்மையுள்ள ஒரு நபரிடம் சீட்டு போட்டு நீங்கள் பணத்தை லம்ப் லம்பாக எடுத்து நீங்கள் உங்கள் யார் கடன் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு வந்து நீங்கள் கொடுத்து அடைக்கிறது. ஸோ அந்த முறையை நீங்கள் வந்து பின்பற்றலாம். ஏன் அப்படின்னா நீங்கள் சீட்டு போடுறப்ப இப்போ பத்தாயிரரூபா சீட்டு வந்து போடுறீங்க, பத்து லட்ச ரூபாய்க்கு போடுறீங்க அப்படின்னா, இல்லை அஞ்சு லட்ச ரூபாய்க்கு போடுறீங்க, இல்லை ரொம்ப கம்மியாக ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு போடுறீங்க அப்படின்னா கூட லம்ப் அமௌண்ட் அப்படியே வாங்கி நீங்கள் அப்படியே உங்களுடைய கடனை வந்து அடைக்க முடியும். ஸோ உங்களுக்கு சீட்டு போடுவதால் அதில் வரக்கூடிய வட்டி விகிதம் வந்து மிக குறைவாக தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து சீட்டு முறையை வந்து பயன்படுத்தி உங்களுடைய கடன்களை வந்து நீங்கள் அடைக்கலாம். ஸோ அப்படித்தான் ரெண்டாயிரத்தி இருபதில் வீடு வாங்கினப்ப எனக்கு கிட்டத்தட்ட ஏழு லட்ச ரூபா கடன் வந்து இருந்தது. அப்போ இந்த சீட்டு முறையை பயன்படுத்தி தான் வந்து என்னுடைய மொத்த கடன்களையும் நான் வந்து அடைச்சேன். அது மட்டும் இல்லாமல் இரண்டாவது முறை, இது வந்து கண்டிப்பாக இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லாருடைய வீட்லேயும் தங்கம் இருக்கும். தங்கத்தை வீட்டில் வச்சுக்கிட்டு கடன்காரன் வரப்ப என்கிட்ட பணம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவது உண்மையிலேயே வந்து அது ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனங்க. வீட்டில் நகை இருந்துச்சு அப்படின்னா சும்மா இருக்க நகையை நீங்கள் போய் பேங்க்ல போய் வைங்க. கனரா பேங்க் மாதிரியான ஒரு பேங்க்ல போய் வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு குறைந்த அளவு தான் வந்து வட்டி. ஸோ அந்த இது நீங்கள் வீட்டில் இருக்கிறதுக்கு பேங்க்ல இருந்துட்டு போகுது, அதுக்கு வட்டி வந்து கம்மி தானே. ஸோ அப்படி வந்து நீங்கள் தங்கத்தை வைத்து ஒரு பணத்தை வந்து பெற்று அதன் மூலமாக உங்களுடைய கடன்களை வந்து நீங்கள் அடைக்கலாம். ஸோ இப்படியாகத்தான் வந்து உங்களுடைய கடன்களை நீங்கள் வரிசைப்படுத்தி அடைக்க வேண்டும். அதற்கு மிக முக்கியம் ஒன்று சீட்டு போடுறது. அதுவும் சீட்டு போடுறது நம்பகத்தன்மை உள்ள ஆள்கிட்ட போடணும், அதான் மிக, மிக முக்கியம். அப்புறம் பணத்தை வாங்கிட்டு ஓடி போயிட்டாப்லன்னு வச்சுக்கோங்க, அதுவும் உங்களுக்கு பெரிய ஒரு தலைவலியாக வந்துடும். அதனால நம்பகத்தன்மையுள்ள ஆள் யார், ரொம்ப வருஷமா வந்து சீட் நடத்துகிறாங்க, இவங்ககிட்ட சீட் நடத்துகிறோம்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்தந்த ஏரியாவில் ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டி பீப்புள் வந்து இருப்பாங்க, அந்த குரூப் ஆஃப் பீப்புள் வந்து இருப்பாங்க. இவங்க கரெக்டாக செய்கிறாங்களா வைக்கிறாங்களான்றதை கேட்டு தெரிஞ்சு சீட்டு போடுங்க. உங்கள்கிட்ட கிட்டத்தட்ட ரெண்டு பவுனு, மூணு பவுனு, நாலு பவுனு, அஞ்சு பவுனுன்னு எந்த நகை வச்சுருந்தாலும் வீட்டில் தங்கம் வச்சுருந்தா தான் நமக்கு நல்லது அப்படின்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. உங்களுடைய கடனை நீங்கள் அடைக்க வேண்டும் என்றால் உங்களுடைய தங்கத்தை நீங்கள் பேங்கில் வைக்க வேண்டும். அதை வச்சு நீங்கள் கடன் பெற்று அந்த கடனை உங்கள் வீட்டுக்கு யார் யாரெல்லாம் கடன் கேட்டு வராங்களோ பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சு மொத்த கடனையும் வந்து முடிச்சிருங்க. இப்படியாகத்தான் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கடன் அடைத்து கடனை இருக்கக்கூடிய கடனை அடைத்து நிம்மதியாக வாழ முடியும். நன்றி, வணக்கம்.